கலையரசன் வந்து வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு யாரும் எகுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் பேசிகிட்டு இருக்காரு. ஏன்பா கலையரசன், நீங்கள் வந்து உண்மையிலேயே அகோரின்றீங்கல்ல, நீங்கள் வந்து கடவுளோட அருள் உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா நான் இந்த சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் நடத்தி காமிங்க, உண்மையான அகோரின்னு நான் ஒத்துக்கிறேன். எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வந்து கோயில் கட்டி நான் கும்பிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து பாண்டிச்சேரியில் ஒம்பது வயசில் ஒரு பொண்ணை ரேப் பண்ணி சாவடிச்சாங்க. உங்கள் தந்திரத்தால் அவரை சாவடிக்க முடியுமா? ரெண்டாவது, புருஷன் பொண்டாட்டி வெளிநாட்டிலேருந்து சுற்றி பார்க்க வந்தவங்கள ஒரு பொம்பளையே ஏழு பேர் சேர்ந்துக்கிட்டு ரேப் பண்ணி கொடுமை பண்ணாங்களே, அவங்க வந்து உங்களுக்கு தெரியும்ல, அவங்கள உங்களால் சாவடிக்க முடியுமா? இந்த உலகத்தில் வந்து கெட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. குழந்தைங்கள சாவடித்து அதில் சந்தோஷம் காண்ற ஈன பிறவெல்லாம் இந்த உலகத்தில் நிறைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்கள் தந்திரத்தால் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி கெட்டவங்களை நீங்கள் எதனா அழித்து காமிங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தேடி வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோயில் கட்டி நான் கும்பிடுறேன். இந்த கெட்டவங்களை வந்து நீ அழித்து காமி, நான் வந்து அப்போ ஒத்துக்கிறேன் நீங்கள் உண்மையான ஒரு அகோரின்ட்டு, சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு நீங்கள் வாய் உதார் விட்டுட்டு இருக்கீங்களா இல்லை உண்மையிலே பண்ணுறீங்களான்னு நான் பார்க்குறேன். நீங்கள் இதை நடத்தி காமிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் மக்கள் கேட்பாங்க, சரிங்களா?